ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுது? சில சமயம் ஆண்டவர் வந்து நேரடியா நம்மோடு வார்த்தை கொண்டு பேசுகிறார். சில சமயம் சில தேவ பிள்ளைகளுடைய அனுபவத்தை கொண்டு பேசுகிறார். இங்கே ஒரு தேவ மனிதருடைய ஒரு அனுபவம், அதாவது ஐம்பத்தி ஏழாம் சங்கீதம் முதலாம் வசனத்துல தாவீது என்ற ஒரு பக்தன் ஒரு சூழ்நிலையில ஒரு வார்த்தை சொல்றார். என்ன சொல்றாருன்னா, ஆண்டவரே, விக்கினங்கள் கடந்து போக மட்டும் உமது செட்டைகளில் நிழலிலே வந்தடைவேன். விக்கினங்கள், ஆபத்துகள், நெருக்கங்கள், போராட்டங்கள் வந்திருக்குது. அது கடந்து போக மட்டும் உம்முடைய செட்டையின் நிழலிலே வந்தடைவேன் என்று சொல்றார். இந்த தாவீது என்ற பக்தன் ஆண்டவருக்கு பிரியமாய் நடந்தார். ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார், தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன், எனக்கு சித்தமானதெல்லாம் செய்வான் என்று தேவனால் சாட்சி பெற்றவர். அவர் மீது பொறாமை கொண்டு அவருடைய சொந்த மாமனாரை, பெண் கொடுத்த மாமனார் தான் ராஜா, தேசத்துக்கு ராஜா, இவனை கொன்னுறணும் அப்படின்னு சொல்லி தாவீதை கொலை செய்வதற்கு தேடுகிறார். ஒரு இராணுவமே தேடுது, தேசத்தின் இராணுவமே. அதுக்கு தப்பி ஓடி ஒரு குகைக்குள்ள வந்து ஒளிந்திருக்கிறார். அப்பதான் இந்த சங்கீதத்தை எழுதுகிறார். ஆண்டவரே, எனக்கு ஆபத்து வந்திருக்குது, விக்கினங்கள் வந்திருக்குது, என் உயிருக்கே ஆபத்து வந்திருக்குது, அது கடந்து போக மட்டும் உம்முடைய செட்டையின் நிழலிலே நான் வந்து அடைவேன். உம்முடைய செட்டை தான் என்னை பாதுகாக்கணும். என்னை விக்கினங்கள் கடந்து போக வரைக்கும் என்னை மூடி பாதுகாத்து கொள்ளுங்க என்று ஒரு அழகான ஜெபம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு ஆபத்து, ஒரு நெருக்கம், ஒரு உபத்திரவம், வீட்டுக்குள்ள, வேலை செய்யற இடத்துல, பிஸ்னஸ் செய்யற இடத்துல, ஊழியம் செய்யற இடத்துல அப்படி ஒரு ஆபத்து வந்திருக்குது. உங்களை பயமுறுத்துது, உங்களை அவ்வளவுதான் முடிந்தது அப்படின்ற மாத சூழ்நிலை, வேலை போச்சு, அவ்வளவுதான், பிஸ்னஸ் முடிஞ்சது, அவ்வளவுதான் உன் குடும்பம், இந்த மாதிரிலாம் சூழ்நிலை வந்திருக்குது. ஒரு விக்கணும், ஒரு ஆபத்து, ஏதோ ஒரு பிரச்சனை ஆபத்தா வந்திருக்குது. வியாதியா இருக்கலாம், கடன் பிரச்சனையா இருக்கலாம், பண தேவையா இருக்கலாம், பொல்லாத மனிதர்களா இருக்கலாம். ஒரு ஆபத்து உங்களுக்கு நேரா வந்திருக்குது. என்ன பண்றது, எங்க போறது, எப்படி தப்புறது? ஆண்டவர் தன்னுடைய சட்டையை விரித்து சொல்றார், என்கிட்ட வந்துரு, என் நிழலுக்குள்ள இருன்னு சொல்லி.